ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே ஆதிபராசக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உன்னிடம் நான் சில முக்கிய விஷயங்களை பேசுவதற்காகவே வந்திருக்கிறேன். நீ தோல்வி அடைவதற்கு எப்பொழுதும் வருத்தப்பட தேவையில்லை. நீ செய்ய வேண்டிய அனைத்தையும் செய்த பிறகு வரும் தோல்விக்கு நீ ஏன் கவலைப்படுகின்றாய்? கவலைப்பட வேண்டாம் தங்கமே. நல்ல மனிதர்கள் யாரையும் குறை கூறுவதில்லை. ஏனென்றால் அவர்கள் மற்றவர்களிடம் இருக்கும் தவறுகளை எப்பொழுதும் பார்ப்பதில்லை. எல்லோரிடமும் இணக்கமாக இரு தங்கமே. ஆனால் உன் நம்பிக்கையை பெற்றவர்களிடம் மட்டும் நெருக்கமாக பழகு. உன்னுடைய வாழ்க்கை வளமாகும். உன் வேலையோ தொழிலோ பணத்துக்காக மட்டும் அல்லாமல் உன் விருப்பத்தை அடிப்படையாக நினைத்து தேர்வு செய்து கொள். எல்லா காரியங்களுக்கும் சரியான நேரம் அமையும். அது அமைவதற்கான இடைவேளையை உனக்கு நீயே கொடுத்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்துக்கு தகுந்தாற்போல் இலக்குகளை நிர்ணயிக்க வேண்டும். உன் சிந்தனை மாற்றத்தை நோக்கியும் செயல் முயற்சியை நோக்கியும் இருந்தால் காலம் உனக்கு வெற்றியை பரிசாய் கொடுக்கும். இருள் நிரந்தரமில்லை. ஒவ்வொரு இருளையும் காலம் வெளிச்சமாக்குவது போல் ஒவ்வொரு துன்பத்தையும் காலம் இன்பமாக்கும். வென்ற பின் அனைத்தும் மாறும். ஒதுங்கி சென்றவர்கள் தேடி வருவார்கள். குறை சொன்ன வாய்கள் நிறைகள் சொல்லும். உலகமே உன்னை உதாரணமாக்கும். உன்னால் முடிந்தவரை செய்வதல்ல முயற்சி. நீ நினைத்த செயலை வெற்றிகரமாக முடிக்கும் வரை செய்வதே உண்மையான முயற்சி. மனம் தளராமல் முயற்சி செய் தங்கமே. நிச்சயம் நீ உலக வாழ்க்கையில் ஜெயிப்பாய். சந்தேகம் வேண்டாம் தங்கமே. சத்தியமாய் சொல்கின்றேன். என்னுடைய பாதத்தில் சரணடைந்தோரை சங்கடமின்றி உன் அப்பா நான் வாழ வைப்பேன். உன் விருப்பங்கள் யாவையும் கண்டிப்பாக நான் நிறைவேற்றுவேன். யார் இல்லை என்றாலும் உன்னோடு நான் இருப்பேன். நடக்கவிருக்கும் காரியங்கள் கால தாமதமாகலாம், ஆனால் தவறாமல் நடக்கும். உன்னை உயர்ந்த இடத்தில் நிச்சயம் கொண்டு போய் சேர்ப்பேன். புதைத்த பிறகே விதையும் சிதைந்த பிறகே மனமும் புதிய கோணமும் காண்கின்றது. மாற்றம் என்ற ஒன்று உன்னிடமிருந்து ஏற்படாதவரை உலகில் உன்னால் ஒரு துரும்பை கூட மாற்ற முடியாது. விளக்கிற்கு வெளிச்சம் கொடுக்க மட்டுமே தெரியும். வெளிச்சம் எங்கு தேவை என்பதை நீதான் தீர்மானிக்க வேண்டும். உன்னுடைய திறமையும் அப்படித்தான். உன் நிலை உணர்ந்து செயலாற்று. வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். உன் தாயான நான் அதற்கு உறுதுணையாக இருப்பேன். இன்று உன்னை நான் ஆசிர்வதிக்கின்றேன். நான் உன்னுடனேயே உன் மனதில் தான் இருக்கின்றேன். நீ என்னிடம் கேட்காத பல கோரிக்கைகளையும் நான் உன் மனமறிந்து செய்து தருவேன் தங்கமே. நடக்கவே நடக்காது என்று நினைக்கும் விஷயத்தை கூட ஒரு நொடியில் நான் சாத்தியப்படுத்துவேன். உனக்கு எவையெல்லாம் முக்கியமோ அதை நீதான் பாதுகாக்க வேண்டும். இனி உனக்கு நல்லதே நடக்கும். நான் இருக்கிறேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.